ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று சஷ்டி விரதம். நாம் முருகப்பெருமானை வணங்கி சர்வ ரோக நிவாரணியாக விளங்கும் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்க பாமாலை பாராயணம் செய்யலாம். ஆதிசங்கரர் அருளிய சுப்பிரமணிய புஜங்கம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் மேல் பாடப்பெற்றது. இதை தினமும் சொல்வதால் எந்த நோயும் வராது, வந்த நோயும் ஓடிவிடும். அதன் தமிழாக்கம் திரு கலாபாரதி அவர்களால் இயற்றப்பட்டது. அந்த ஸ்ரீ முருகன் புஜங்க பாமாலையை இந்த தினத்தில் நாம் பாராயணம் செய்யலாம். இதை தினமும் சொல்வதால் சத்ரு பயம், மனக்கவலை நீங்கும். ஏவல், பில்லி, சூனியம் போன்ற துர்சக்திகள் அண்டாது. மகாரோகங்களும் செவ்வாய் தோஷமும் விலகும். ஸ்ரீ முருகப்பெருமானின் அருளால் சகல சௌபாகியமும் வந்தடையும் என்பது கண்கண்ட உண்மை. முருகப்பெருமான் ஏதோ ஒரு வடிவில் தனது அடியவர்களை காக்க அன்புடன் விரைந்து ஓடோடி வருவார். இதில் சந்தேகமே இல்லை. நம்ம பாமாலையை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம், முருகன் புஜங்க பாமாலை, ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்க பாமாலை. காலமெல்லாம் பாலனவன் கணேசன் திருவுடையோன் சூலமொடு ஐமுகத்தோன் சுரனோடு நான்முகனும் சீலமிகு திருமாலும் தேடி வரும் கரிமுகத்தோன் மூலவினை தனை நீக்கி முழு செல்வம் அருள் புரிவான். கவியறியேன் வசனமோ கண்டறியேன் என்றன் செவியறியா தொனியதை செப்பியும் அறியேன் பொருள். புவி புகழும் ஆறுமுகா உன் புனித முகம் நோக்குங்கால் தெவிட்டாத தேன் தமிழ் சொல் தெளிந்து வரும் நெஞ்சிருந்து. உலகமெல்லாம் காக்கும் கந்தா உளமகிழும் ஒளி உருவே நலமுடை சான்றோர் நெஞ்சில் நாடெல்லாம் வாழும் தேவே. பலர் போற்றும் சிவன் மைந்தா பக்தி மிகு அந்தணர்த்தம் குலதேவா வேதத்தின் தத்துவமே கோலமயில் வாகனனே பணிகின்றேன். செந்திற் கடலுடையோன் சேவடி துணையென்றே வந்தவர் தம் பிறவியெனும் வரையில்லா கடலினையே கந்தன் திருவருளால் கடந்திடுவர் பராசக்தி மைந்தன் பதம் பணிவோம் மால்மருகன் சொன்னபடி. ஓங்கி உயர்ந்தடிக்கும் ஒய்யார கடலலையும் ஆங்கண் அடிபணிந்து அமர்ந்திடுமாம் விந்தை போல. ஏங்கும் கவலையோடு என் முன்னே வந்திட்டால் நீங்கும் தீங்கென்பான் நெஞ்சிலுரை செந்தூரான். எந்தன் மலை வந்தவர்கள் எந்தை மலை போனவர்கள் கந்தமலை வந்தவர்கள் கைலைக்கு வந்தோரென்பான். சிந்தும் ஒளிமுகத்தோன் செந்திலுரை ஆறுமுகம் செந்தாமரை மலரொக்கும் சேவடிகள் தாம் வாழ்க.
எத்தனையோ பாவமெல்லாம் எளிதினிலே போக்கவல்ல சித்தர் வாழ் கந்தமலை சீரலைவாய் ஓரத்தினில் புத்தொளியாய் குகையினிலே புனித குகன் வீற்றுள்ளான் புத்துயிராய் விளங்கும் அவன் பொன்னடிகள் போற்றிடுவோம். மாணிக்க கட்டிலென்ன மாசரு பொற்கோவிலென்ன நாண கண்டிடலாம் நாற்கொடி ரவி ஒளியும் வானத்து தேவதேவன் வரம் வேண்டத்தான் தருவான் காண கண் குளிரும் கார்த்திகேயன் தாழ் பணிவோம். செந்நிற பாதமலர் சிந்தும் தேனமுதமலர் இன்னொளி பாதசரம் இன்பமயமாக்கும் மனம் உன் நினைவில் நினைவாக உலவி வரும் வண்டெனவே என் இதயம் இருந்தங்கே எப்போதும் கழித்திடவே. தங்கமய ஒளி வீசும் தகதகக்கும் பட்டாடை அங்க அசைவினிலே அரைஞானும் ஒட்டியானம் கிண்கிணிக்கும் சலங்கை ஒளி கிறங்க வைக்கும் இடுப்பழகும் எங்கும் ஒளி வடிவாய் எழ்முருகன் தாழ் பணிவோம். மங்கை குற வள்ளிதனை மால்மருகன் நினைந்ததுமே கொங்கை அழகிட்ட குங்குமமும் மார்புரைந்தே அங்கும் செவ்வொளி வீச அன்பர் தமை ஆட்கொள்வான் தங்க நிற மார்புடையோன் தாரகனை கொன்றவனாம். சூர பதுமனை கொன்றே சுரன் பகைதான் வென்றே சூர யமனை ஓட்டி துண்டித்த யானை தந்தம் பாருலகம் படைத்தவனை பணிய வைத்த வேலவனை சேரும் உயிர் காக்க செந்தூரான் கரம் துணையே. பனிக்கால சந்திரனும் பருவமெல்லாம் நிறைந்ததாலோ தனித்தாறு முழுமதியின் தன்னொளி போல் ஆறுமுகம் தனக்குள்ளே மாசற்றும் தரணியிலே தோணுமதி கணிக்காக வலம் வந்த கந்தனுக்கு நிகராகுமோ அன்ன பறவைகளோ ஆறுமுகா நின் புன் சிரிப்பு இன்னமுத இதழழகால் இன் சொற்கள் தாம் வருமோ. வண்ண மலர் தாமரையில் வண்டுலவும் விழி அழகை என்ன சொல்ல சிவபாலா எழில் தாமரை முகனே. கண்விழிகள் 12 காதுவரை நீண்டிருக்கும் நின் கருணை பெருவெள்ள நீர் துளிதான் கிட்டாதோ. அன்பரென தொழுவோர்க்கு அருள் புரிந்தால் குறைந்திடுமோ? உன் பார்வை படுமாயின் உய்வேனே உமை பாலா. முன்னின்ற பாலகனை முகர்ந்திட்டு மகிழ்ந்த சிவன் என்னென்றுதித்த மைந்தா என்றென்றும் வாழ்கவென சொன்னதுமே ஆறு முறை சுகவாழ்வை நிலையாக்கும் மண்ணுலகின் சுமை தாங்கும் மணிக்கிரீட சிரம் பணிவோம். மாலை மணி அணிகள் மார்பில் அசைந்தாட கோலமிடு காதணியும் குண்டலமும் தோள்வளையும் மேலிடை பட்டாடை மேன்மை ஒளி வீசிடுமே. வேலன் புறமெரித்தோன் வேதமைந்தா நீ வருக இங்கு வா என்றதுமே இளைய திருக்குமரன் சங்கரி தன் மடியிலிருந்து சங்கரன் கரம் தழுவும் தங்க நிற இளமேனி தவழும் குழந்தையவன் திங்கள் முகமாறும் தினமும் பணிந்திடுவேன். குமரா ஈசன் திருமகனே குகனே திருமயில் வாகனனே அமராபதியே ஆறுமுகா அடியார் துயர்கள் நீக்குபவா. சமரில் தாரகனை கொன்றவனே சரவண பவனே வள்ளி மணாளா உமையாள் உருவாம் வேல் மருகா உம்மை பணிந்தோம் காத்திடுவாய். புலனடங்கி நினைவிழந்து பொறி கலங்கி கபமடைக்க பலம் நலிந்து செயல் மறந்து பயம் மிகுந்து உடல் நடுங்க நலம் நசிந்து உயிர் மறைந்து நமனை நாடும் போதினில் உலகறிந்த துணைகள் வேறு உதவிடுமோ உன்னை அல்லால். வெட்டு பிள பொசுக்கென்று வெஞ்சினமாய் யமதூதர் கிட்ட வரும் காலமதில் திருமயிலும் வேலுடனே கெட்டலைய விட்டிடாமல் கிட்ட வந்து அஞ்சேல் என தொட்டு காத்தருள தோன்றிடுவாய் வேலவனே. உனை பணிந்து கேட்கின்றேன் ஓம் முருகா என்றுனையே கனப்பொழுதும் சொல்லாமல் கைகளையும் குவிக்காமல் நினைவிழந்து தவிப்பேனே. நெஞ்சிலுயிர் நீங்குகையில் துணை புரிவாய் அப்போது தொழுதிடுவேன் இப்போதே. தாரகன் சிங்கமுகன் தம்பிகளின் தமையனவன் சூரபத்மன் என்பவனும் சூழும் அண்டமாயிரத்தை வீரமொடு ஆளுகையில் வீழ்த்தியதும் வேலதனால் பாரமன் நோய் நீக்கி பார்த்தருள் வாய்வேலவனே உமையாள் திருமகனே உன்னடியேன் துக்கமெனும் சுமையால் தளர்ந்தவன் நான். சுந்தர வடிவேல் கொண்டு இமையா அமரர் தேவா ஏழை கிறங்கும் வேலா உமையன்றி வேறறியேன் உளநோய் நீக்கிடுவாய். காசம் கபம் குட்டமொடு காக்கை வலி காய்ச்சலெனும் நாசம் செய்யும் பெருநோயும் நலிய வைக்கும் பைசாசம் வாசம் செய்ய என் உடலில் வந்திட்டால் வேலா உன் பூசுமலை திருநீற்றால் போக்கிடுவாய் தீவினையாம். கந்தனை காணவே கண்கள் கரங்களும் அவன் பணிக்கே செந்தில் முருகன் புகழ் செவி படைத்த பயனாகும். சந்ததமும் அவன் சரிதம் சந்தமொடு வாய்ப்பாடும் சிந்தனையும் உடல் வாழ்வும் சீரலைவாய் கந்தனுக்கே. பக்தி நெறி மனிதர்க்கும் பரதத்துவ முனிவர்க்கும் முக்தி அளித்திடுவர் மும்மூர்த்தி தெய்வங்களாம். எத்தையும் அறிந்திடாத எளிய நிலை பஞ்சமரின் சித்தமருள் முருகனன்றி சிறியேன் எதையும் அறியேனே. மனைவியோடு மக்களும் மனையில் வாழும் பசுக்களும் மனிதனோடு பெண்களும் மற்றுமுள்ள சுற்றமும் நினைந்துமையே வணங்கவும் நித்தமும் துதிக்கவும் வினைகள் நீங்க வேள்வியை விதிப்படியே நடத்தருள்வீர். நெடிய மலை கிரௌஞ்சமதை நினைத்ததுமே வேல் கொண்டே பொடி செய்த வேலவனே புண்படுத்தும் நோய்களையும் கொடிய விட பிராணியோடு கொத்தவரும் பறவையினம் கடுகியோட செய்திடுவே. கைகள் தாங்கும் வேலதனால் தன்மகன் செய்த பிழை தந்தை தாய் மன்னியரோ உன்மகன் நானன்றோ உலகத்தின் தந்தை நீயே. தென்பரம் கிரிதேவா தேவசேனாபதியே என் பிழை மலையெனினும் எளியேனை பொறுத்தருள்வாய். கந்தா உன் மயில் போற்றி கடம்பா உன் வேல் போற்றி சிவன் மைந்தா சேவல் போற்றி மரியாடும் தான் போற்றி சிந்தா குலத்தீர் செந்தூரா சிந்தும் சேவடியும் போற்றி வந்தே வரமருள்வாய். வணக்கம் வணக்கமையா வந்தே வரமருள்வாய். வணக்கம் வணக்கமையா வெற்றி தரும் இன்ப வடிவேலவனே சிவன் மகனே வெற்றியின் திருவுருவே விளங்கும் புகழுடையோய் வெற்றி கொண்ட திருக்கடலே வெள்ளப் பெருக்கினை போல் வெற்றி புகழ் இன்பமெல்லாம் வேண்டுவோர்க்கு அருளிடுவீர். கந்தனின் புஜங்கமதை கவி பாடி பக்தியோடு வந்தித்து வழிபட்டால் வாழ்ந்திடலாம் நெடும் காலம். சிந்தை குகந்த இல்லாள் செல்வம் நன்மக்களுடன் தந்திடும் பேரின்ப நிலை தரணி புகழ் குகனருளே. தந்திடும் பேரின்ப நிலை தரணி புகழ் குகனருளே. தந்திடும் பேரின்ப நிலை தரணி புகழ் குகனருளே. தரணி புகழ் குகனருளே.